சுவாமி அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அருளி செய்த ஆச்சாரிய ஹிருதயம் 21ஆம் சூரணையிலே சேஷத்துவ போக்திருத்வங்கள் போலன்றே பாரதந்திரிய போகியதைகள் என்று அருளி செய்கிறார். ஆத்மாவின் சொரூபம் எத்தகையது என்று சாஸ்திரம் கூறுகிறது என்பதையும் அந்த ஆத்மஸ்வரூபத்தை பற்றி உள்ளது உள்ளபடி எப்படி அர்த்தம் புரிந்து கொள்ள வேணும், அதாவது ஆத்மாவின் உண்மைத்தன்மை என்ன என்பதையும் இந்த சூரணையிலே விளக்குகிறார். ஒரு நாடகம் பார்ப்பதாக வைத்துக் கொள்வோம். அதிலே வரும் கதாபாத்திரத்தோடு ஒன்றிப்போய் அந்த நபர்தான் நாம் என்று எண்ணிக்கொண்டு அவர் சிரித்தால் சிரிப்பதும் அவர் அழுதால் அழுவதும் என சில மணி நேரம் நம் உண்மை நிலையை மறந்து பிரமை கொள்கிறோம் அல்லவா? அதுபோல இந்த பிரகிருதி சம்பந்தத்தால் எத்தனையோ சரீரங்கள் எடுக்கிறோம். அந்த சரீரத்துக்கு ஏற்ப நான் ஒரு பிராமணன், நான் ஒரு க்ஷத்ரியன், நான் ஒரு ஆண், நான் ஒரு பெண் என்று மேலோட்டமாக புரிந்து கொண்டு அந்தந்த சரீரத்துக்கு சாஸ்திரம் என்னென்ன விதிக்கிறதோ அந்தந்த செயல்களை செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் எம்பெருமான் நம்மை எப்படி பார்க்கிறான்? இவன் இந்த ஜென்மத்திலே பிராமணன், ஒரு ஆணாக இருக்கிறான், இதற்கு முன் ஜென்மத்திலே ஒரு க்ஷத்ரியன், ஒரு பெண்ணாக இருந்தான் என்று நினைப்பானா எனில் அப்படி இல்லை. இவன் ஒரு ஜீவாத்மா, நமக்கு அடிமைப்பட்டவன் என்றுதானே அவன் நினைப்பான். இப்படி நான் ஒரு சரீரம் அல்ல, நான் ஒரு ஜீவாத்மா, அதுவும் அந்த சர்வேஸ்வரனுக்கு அடிமைப்பட்டவன், அவனுக்கு கைங்கரியம் செய்வதே எனக்கு சொரூபம், அதுவே எனக்கு ஆனந்தம் என்பதை சொரூப ஞானம் என்று கூறுவர். அவனுக்கு அடிமைப்பட்டு இருப்பதை சேஷத்துவம் என்று கூறுவர். ஆனால் இது முதல் படி மட்டும்தான். இந்த படியிலேயே சாஸ்திர நிஷ்டர்கள் நின்று விடுவார்கள். ஆனால் சார நிஷ்டர்கள், அதாவது திருமந்திரத்திலே நிஷ்டையுடையவர்கள், இதற்கு மேலுள்ள படியை அடைந்து சாஸ்திரங்களில் கூறுகிற ஆழ்பொருளிலே நிலை நிற்பார்கள். ஒரு நாட்டுக்கே தலைவராக இருக்கும் ஒருவர் நம்மை தன் மாளிகையில் விருந்துக்கு அழைத்துள்ளார் என்று வைத்துக் கொள்வோம். அங்கு செல்வதற்கு முன்பாக எந்த ஆடை அணிந்து சென்றால் பொருத்தமாயிருக்கும், அவரிடம் எப்படி பேசினால் நன்றாயிருக்கும், என்ன பரிசு கொண்டு சென்றால் அவருக்கு பிடித்ததாயிருக்கும் என்று அவர் இஷ்டத்தை முதலில் அறிந்து அதற்கு தகுந்தா போல நம்முடைய உள் மற்றும் வெளி விஷயங்களை, அதாவது குணங்களை அமைத்துக் கொண்டு செல்வோம் அல்லவா? முன்பின் பழகாத ஒருவரை ஒரே ஒரு நாள் பார்க்க செல்லும் போதே எப்படி என்றால், இந்த ஆத்மாவானது என்றிலிருந்து உண்டோ அந்த காலத்திலிருந்தே தானும் அந்தராத்மாவாக கூடவே இருந்து கொண்டு இந்த ஆத்மா உஜ்ஜீவனம் அடைவதற்கு தேவைப்படும் அனைத்தையும் அமைத்துக் கொடுத்து, இது போதாதென்று தானே ஒவ்வொரு முறையும் இறங்கி வந்து அவதரித்து, அதுவும் போதாதென்று ஆழ்வாராச்சாரியர்களை அனுப்பி வைத்து, இப்படி சகல லோகங்களையும் நிர்வாகம் செய்யும் ஒரே அரசனான அந்த வைகுண்டநாதனை அடையும் முன்பு அவன் திருவுள்ளம் மகிழும்படி அவனுக்கும் அவன் அடியார்களுக்கும் மட்டுமே அடிமைப்பட்ட உண்மை நிலையை புரிந்து கொண்டு திருமந்திர நிஷ்டர்களைப் போல அவன் ஆனந்தத்துக்காகவே வாழும்படி மனதை பக்குவப்படுத்தி கொண்டாலன்றோ அது நன்றாயிருக்கும். அவன் ஆனந்தப்பட்டால் நாமும் ஆனந்தப்படவும், கானகத்தில் சீதையை பிரிந்து அவன் வருத்தப்பட்டால் நாமும் வருத்தப்படவும், இப்படி தங்களுடைய ஆனந்தம் அதற்குண்டான முயற்சி என்று எதுவுமே இல்லாமல் பரதனைப் போல அவனையே அனைத்திற்கும் சார்ந்து இருப்பதைத்தான் பாரதந்திரியம் என்று கூறுவர். இப்படிப்பட்ட ஞானம்தான் ஸ்வரூப யாதாத்மிய ஞானம்.
ஆக ஆத்மாவின் சொரூபம் குறித்த ஞானத்திலே இரண்டு வகை கூறப்பட்டது. முதலிலே கூறியது சொரூப ஞானம், அதாவது அந்த சர்வேஸ்வரனுக்கு அடிமை என்று ஆத்மா அறிதல். ஆனால் அதே சமயத்திலே அந்த ஞானத்தினால் விளையும் ஆனந்தம் என்பது அந்த ஆத்மா தன்னுடையது என்று எண்ணிக்கொள்ளுதல். இதுதான் சாஸ்திரங்களை மேலோட்டமாக அறிந்து கொண்டு நிற்கிற சாஸ்திர நிஷ்டர்களின் நிலை. இதை சேஷத்துவம் என்று கூறுவார்கள். அதாவது அவனுக்கு அடிமைப்பட்டவர்கள், அவன் விருப்பத்தின்படி இன்னும் செயல்கள் செய்ய ஆரம்பிக்கவில்லை, ஆனால் அதற்கு தகுதி மட்டும் உடையவர்கள். அவன் இஷ்டப்படி எப்போது செயல்பட தொடங்குவார்கள் என்றால் அந்த சாஸ்திரங்களுடைய சாரமாகவே உள்ள திருமந்திரத்தை அறியும் போதுதான். அதாவது அவனுக்கு வசப்பட்டதோடு நிற்காமல் அவனால் அனுபவிக்கப்படும் இனிய வஸ்துவாகவும் ஆகிற ஆத்மாவினுடைய உண்மை நிலை. இதைத்தான் பாரதந்திரியம் என்பார்கள். கட்டியாக உள்ள தங்கம் போன்றது சேஷத்துவம், ஆனால் ஆபரணமாக உள்ள பொன் போன்றது பாரதந்திரியம். ஆகவே அடிமையாக உள்ள இந்த ஆத்ம வஸ்துவை எஜமானனான அந்த எம்பெருமானுக்கு விருப்பப்படி பயன்படுத்திக் கொள்ள விட்டு விடுவதே பாரதந்திரியம் ஆகும். அடுத்ததாக போக்திருத்வம் என்பது யாதெனில், எம்பெருமானுக்கு அடியவன் என்ற ஞானம் மூலம் விளைந்த கைங்கரியமாகிற அனுபவங்களிலே அந்த அனுபவ ரசத்தை, அதாவது ஆனந்தத்தை அனுபவிப்பவன் என்ற இடத்திலே ஜீவாத்மா தன்னை முன்னிறுத்தி கொண்டு செய்வது. அடுத்ததாக போகியதை என்பது யாதெனில், ஒரு வஸ்து, அதாவது ஒரு பழம் என்று வைத்துக் கொள்வோம். அதில் உள்ள சுவை, நிறம் என்பதெல்லாம் அந்த பொருளை அனுபவிப்பவனுக்கு மட்டுமே இனிமை தருவது போல ஆத்மாவின் ஞானம் முதலான குணங்கள் எல்லாம் எம்பெருமானுக்கு மட்டுமே போகியமாக அமைவது. மேலும் அந்த போகத்திலே, அதாவது அனுபவிக்கும் இடத்திலே ஜீவாத்மாவானது தன் ஆனந்தத்துக்காக செய்கிற போக்திருத்துவம் போல் இல்லாமல் அந்த போக்திருத்துவத்தை எம்பெருமான் ஆனந்தத்துக்காக மட்டுமே கொடுக்கிற போகியதையாக அது மாறுகிறது. ஆக சேஷத்துவத்தை விட பாரதந்திரியம் உயர்ந்தது, அதே போல போக்திருத்துவத்தை விட போகியதை உயர்ந்தது என்று அருளி செய்கிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.